வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருமானச் சான்றிதழ், அதாவது income certificate எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம Learn With G N A சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் கூகுளில் போயிட்டு tnega அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு என்டர் பட்டனை தட்டுங்க. இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட் இருக்கு இல்லையா டிஎன்இஜிஏன்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். டிஎன்இஜியோட வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் துறை உள்நுழைவு, பயனாளர் உள்நுழைவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் இப்போ நீங்களாக ஓனாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பயனாளர் உள்நுழைவை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இதில் கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களோட யூசர் நேம் இங்கேயும் உங்களோட பாஸ்வேர்டை வந்து இங்கேயும் போட்டு இந்த கேப்சா இதையே பார்த்து அப்படியே இங்கே டைப் பண்ணிடுங்க. இல்லை எனக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லை அப்படின்னா நீங்களாவே புதுசாக இங்கே கீழே இருக்கு இல்லையா நியூ யூசர் சைன் அப்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி புதுசாக நீங்கள் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கலாம்.
இந்த கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கேப்சா இங்கே என்ன இருக்கோ லெட்டர்ஸ் ஸ்மாலில் இருந்தால் ஸ்மாலு, கேப்ஸில் இருந்தால் கேப்ஸு, நம்பர்ஸ் அப்படியே பார்த்து இந்த கட்டத்தில் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க.
லாகின் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து இங்கே என்னென்ன சர்வீசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணும், என்ன டிபார்ட்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த income certificate அப்ளை பண்ணுறதுனால அது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே, வருவாய்த்துறை கீழே வரும். அதனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து இதில் பார்த்தோம்னா தெரியும் R E V one nought three income certificate போட்டிருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் புது பேஜ் வந்து ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த income certificate எதுக்காக வாங்குகிறோம், இது என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. அடுத்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் முழுசாக பாருங்கள், நம்மளுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்து ஃபீஸு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா அறுபது ரூபா போட்டிருக்காங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்குறதுக்கு நம்ம வந்து இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து எல்லாம் புரிஞ்சுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரொசீட் அப்படின்னு சொல்லிட்டு பட்டன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் போயிட்டு அதாவது குடிமக்கள் கணக்கு எண், அதாவது கேன் நம்பர்னு சொல்லி சொல்லுவாங்க, அது எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு can number இல்லை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா can number இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்காக இங்கே போயிட்டு இங்கே இருக்கிற ஆதார் நம்பர்னு சொல்லிட்டு உங்களோட பன்னெண்டு இலக்க ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்கள். ஆதார் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு இங்கே கீழே சர்ச்ன்னு இருக்கு இல்லையா, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து can number already register பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வந்து அவங்களோட can number வந்து வந்திருக்குது. ப்ளஸ் அவங்க நேமு, அவங்க ஃபாதர் நேமு, மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே வந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே ஜஸ்ட் வந்து இந்த இதில் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே அவங்களோட ஆதார் நம்பரையும் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் வந்து can number create பண்ணல என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களோ அதையும் இங்கே வந்து போடணும். ஃபஸ்ட்டு இயரு, அடுத்து மாதம், அடுத்து டேட்டு போட்டுட்டு இங்கே ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இது வந்து நீங்கள் can number create பண்ணையில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைலுக்கு வந்து ஓடிபி போகும். நான்கு இலக்கம் வரும். அந்த ஓடிபி இங்கே என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிட்டு இங்கே கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து you have successfully verified ஓடிபின்னு சொல்லி வந்துருச்சு. Income certificate அப்ளை பண்ண நினச்சிங்க அப்படின்னா ப்ரொசீடு கிளிக் பண்ணுங்கள். இல்லை கேன் நம்பரில் ஏதாவது எடிட் பண்ண நினச்சிங்கன்னா எடிட் can டீட்டெயில்னு சொல்லி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால ப்ரொசீட் அப்படின்னு சொல்கிற கிளிக் பண்ண போகிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து can number create பண்ணல என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தோமோ அது எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்காகவே அங்கேருந்து இந்த டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு வந்துருச்சு. இது நம்ம எதுவுமே எடிட் பண்ணவே முடியாது. அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வாங்க. இங்கே இருக்கு இல்லையா டீட்டெயில்ஸ் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் உங்களோட சேர்த்து இப்போ அப்ளிகண்ட்டோட சேர்த்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரு பண்ணிடுங்க. இப்போ அவங்க வந்து அப்ளிகண்ட்டோட சேர்த்து மூணு பேர் இருக்கிறதுனால மூணு பேர்னு சொல்லி போட்டேன். ஃபஸ்ட்டு அவங்களோட நேமு இங்கே ஆங்கிலத்துலேயும், அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பட்டனை மட்டும் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அதாவே தமிழில் கன்வெர்ட் ஆகி வந்துடும். அடுத்து அவங்களோட வயசு, அடுத்து அவங்க மேலா ஃபீமேலா அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணிடுங்க, அவங்க பாலினம். அடுத்து ரிலேஷன்ஷிப்பு. இப்போ நீங்கள் இவர் பேரில் தான் நீங்கள் வந்து can number create பண்ணி அவருக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா செல்ஃப்னு போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் தான் அப்ளிகண்ட்டு, உங்கள் பேரில் தான் இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதனால் அடுத்து ப்ரொஃபஷனல் கவர்மெண்ட்டாக, ஹவுஸ் ஹோல்டு அல்லது டிபெண்ட்டாக, ப்ரைவேட் ஜாப்பா, ப்ரொஃபஷனலாக, பப்ளிக்கா இல்லை ஸ்டூடெண்ட் டிபெண்டான்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் என்னவோ அதை பார்த்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்களுக்கு வந்து எப்படி வந்து இன்கம் வருது அப்படின்றத கேட்டிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் அண்ட் அலைடா, சேலரியா, பிஸ்னஸா, ரெண்டா இல்லை அதர்ஸ் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வருமானம் எப்படி வருதோ அதை பார்த்து கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்து போட்டுருங்க. இங்கே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போட போட இங்கே வந்து உங்களுக்கு ஆனுவல் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு போட்டு அதாவே காமிச்சிரும். காமிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே இருக்கு இல்லையா ஆடுன்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணிடுங்க. மொத்தம் மூணு பேர் போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து நினச்சிருக்கோம். அந்த டீட்டெயில்ஸ் வந்து மேலே காமிக்குது பாருங்கள். அடுத்து குடும்ப உறுப்பினரில் ரெண்டாவது ஆளோட பேரை நம்ம வந்து கொடுக்கணும். இங்கிலீஷ்லேயே என்ட்ரு பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்பேஸ் ஸ்பேஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அதாவே தமிழில் வந்துடும். அடுத்து அவங்களோட வயசு, அவங்களோட பாலினம் என்ன போட்டு ரிலேஷன்ஷிப், அதாவது நம்ம can number create பண்ணி அப்ளிகண்ட்டுக்கு இவங்க வந்து என்ன ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்றத பார்த்து போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்து அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, என்ன ஜாப் பார்க்குறாங்களோ அதை பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிடுங்க. நம்ம ஹவுஸ் ஹோல்டு அண்ட் டிபெண்ட் போட்டதுனால அவங்களுக்கு வந்து மற்ற எதுவுமே காமிக்கலை. அடுத்து அதை கிளிக் பண்ணிட்டு அடுத்து ரெண்டாவது ஆளையும் ஆட் பண்ணிடுங்க. மூன்றாவது நபரோட டீட்டெயில்ஸை வந்து நான் இங்கே என்டர் பண்ணுறேன்.
அதே மாதிரி பேரை வந்து ஆங்கிலத்தில் ரைட் சைட் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கன்வெர்ட் ஆயிரும்.
அவங்களோட வயசு என்டர் பண்ணிட்டு மேலா ஃபீமேலா, ரிலேஷன்ஷிப் என்ன.
அடுத்து வந்து அவர் என்ன வேலை பார்க்குறாரு அதை வந்து நீங்கள் இங்கே வந்து செலக்ட் பண்ணிடுங்க. கவர்மெண்ட் ஜாப்பா, ஹவுஸ் ஹோல்டர் டிபெண்ட்டாக, ப்ரைவேட்டாக, ப்ரொஃபஷனலாக, பப்ளிக்கா, இல்லை ஸ்டூடெண்ட்டாக அப்படின்னு பற்றி கிளிக் பண்ணி.
இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் டிபெண்ட் கொடுத்ததுனால இன்கம் வந்து எவ்வளோன்னு சொல்லி காமிக்கலை. இப்போ அதையுமே வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிடுங்க. இப்போ எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இங்கே கீழே சப்மிட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேண்டரி பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் நாலு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்ளிகன்ட் ஃபோட்டோ, அடுத்து any address proof, Aadhaar card use பண்ணிக்கலாம். அடுத்து வந்து
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் ஆஃப் லேண்ட் ஹோல்டிங்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ விவசாயம் கொடுத்ததுனால உங்களுக்கு எது நிலங்களாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் வந்து பட்டாவை கொடுத்துருங்க.
அடுத்து ஃபேமிலி அல்லது ஸ்மார்ட் கார்டு, டி அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட்டு, இது வந்து மேண்டரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே கீழே இருக்கு இல்லையா, டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிரும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்.
செலக்ட் டாக்குமெண்ட்டில் போயிட்டு அப்ளிகன்ட் ஃபோட்டோன்னு இருக்குல்லையா, அதை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் நம்பர் கேட்குறாங்க. இங்கே ஒன்றுன்னு இருக்கு இல்லையா அப்ளிகன்ட் ஃபோட்டோ, அதனால் இங்கேயே நீங்கள் வந்து ஒன்றுண்டே போட்டுருங்க. இங்கே போயிட்டு ஆடுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நம்ம ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு இங்கே ஓப்பன் கொடுத்துட்டு இங்கே கீழே அப்லோடுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வச்சு கீழே வந்து அப்ளிகன்ட் ஃபோட்டோன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோட்டோ வந்துருச்சு. அடுத்த டாக்குமெண்ட் என்னென்னா எனி அட்ரஸ் ப்ரூஃப் கேட்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து ஆதார் கார்டு கொடுக்கலாம். அடுத்து எனி அட்ரஸ் ப்ரூஃபு கூட டாக்குமெண்ட் நம்பர் என்ன ரெண்டு, இதில் ஆடுன்னு கொடுத்துருங்க. ஃபைலை செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் இங்கே அப்லோடுன்னு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கொடுத்துருங்க. அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி வந்துருச்சு. அடுத்து மூணாவது டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஹோல்டிங்ஸ் வந்து ஆப்ஷனல் தான்.
உங்கள் பேரில் ஏதாவது விவசாய நிலங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதோட பட்டா வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். இது ஆப்ஷனல் தான், கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கலாம்னு தேவையில்லை.
நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி கார்டு, ஃபேமிலி அல்லது ஸ்மார்ட் கார்டு நம்ம ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்லோட் பண்ணணும். லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸில் நாலாவது இருக்கனால நாலுன்னு கொடுக்குறேன். ஆடு கொடுத்துட்டு உங்கள் ரேஷன் கார்டை அப்லோட் பண்ணிடுங்க. கொடுத்துட்டு இங்கே அப்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க.
வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிக்ளரேஷன். நம்ம வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணோம் இல்லையா, அதில் கையெழுத்து போட்டு மே கேண்டன்ட்டை வாங்கினோம் இல்லையா, அதை நீங்கள் வந்து இங்கே அப்லோட் பண்ணணும். அடுத்து அதே சேம் ப்ராசஸ் தான், ஆடுன்னு கொடுத்துட்டு அந்த ஃபைலையும் செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. அப்லோட் ஃபைல் டைப்ஸ் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல பண்ணலாம், ஜேபிஜிஜி, ஜேபிஜி, ஜிஐஎஃப், பிஎன்ஜி எதெல்லாம் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் இரநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். எல்லாமே அப்லோட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே கீழே இருக்கு இல்லையா மேக் பேமெண்ட்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிடுங்க. சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா. I agree to terms and conditions இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேக் பேமெண்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. நெட் பேங்கிங் இருக்குது, கிரெடிட் அல்லது டெபிட் கார்ட்ஸ் இருக்குது, கியூஆர் கோட் இருக்குது, யூபிஐ ஆப் மூலமாக கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். யூபிஐ போயிட்டு ஷோ கோடுன்னு இருக்கு இல்லையா, இதில் போயிட்டு நம்ம வந்து நம்மளோட ஜிபேயோ இல்லை ஃபோன்பேலையோ போயிட்டு ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த கியூஆர் கோடு வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து பேமெண்ட் பண்ணியாச்சு. நம்ம எதுவுமே கிளிக் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஒரு payment request is being process இருக்குது. நீங்கள் எந்த பட்டனுமே அமுக்காமல் கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருங்க. இப்போ வந்து your payment was சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி வந்துடுச்சு. இப்போ ரிசிப்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பிரிண்ட் ரிசிப்ட்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறக்கூடிய ரிசிப்ட் வந்து வந்துடும். ஒப்புகை சீட்டு வந்து வந்துடுச்சு. இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் நம்ம Learn With G N A சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.